தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் சொற்கள். பூம்பிஞ்சு பூவோடு கூடிய இளம் பிஞ்சு. பிஞ்சு இளம் காய்ன்னு சொல்கிறோம். வடு மாங்காய் பிஞ்சுக்கு வடு என்று சொல்கின்றோம். வடு மாங்கான்றோம் இல்லையா, அப்போ மாம்பிஞ்சுக்கு வடு. கவ்வை எள் பிஞ்சு. கவ்வைன்னா எள் பிஞ்சுன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது குறும்பை. குறும்பை எது சொல்கிறோம்? தென்னங்குரும்பை, பனைக்குறும்பை. அதனுடைய இளமை நிலைக்கு இளம் பிஞ்சுக்கு தான் பேர் குறும்பை என்று பெயர். முட்டுக்குறும்பை, முட்டு குறும்பை அதாவது சிறு குறும்பை என்று பெயர். சிறு குறும்பை. இளநீர், இளநீர் எல்லாருக்கும் தெரியும். முற்றாத தேங்காய். இளநீர்னா என்னது? முற்றாத தேங்காய். நுழாய், நுழாய்னா இளம் பாக்குன்னு அர்த்தம். இது வந்து டென்த்தில் அடிக்கடிக்க கேட்குறாங்க இந்த கொஸ்டின், ஒன் வேர்டு. இல்லைன்னா இந்த நுழாய், கருக்கல், கச்சல், மூசு இது நாலுத்தையும் கொடுத்துட்டு பொறுத்துகளை கேட்பாங்க. இந்த நுழாய்னா என்னது? இளம் பாக்கு. கருக்கல், கருக்கல்னா இளம் நெல். கச்சல், கச்சல்னா வாழை பிஞ்சு, வாழை கச்சல். வாழை பிஞ்சுக்கு பேர் தான் கச்சல் என்று பெயர். மூசு, மூசுன்னா ஏதோ நினச்சிக்காதீங்க, பலா பிஞ்சுக்கு பேர் தான் மூசுன்னு சொல்கிறோம். பலா பிஞ்சுக்கு பேர் தான் மூசு. இப்போது நான் ஸ்டார் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து முக்கியமான கேள்விகள். அதனால் இது பத்தாம் வகுப்பு பிள்ளைங்க வந்து நல்லா படிச்சிங்கன்னா இதுலேருந்து கண்டிப்பாக நாலு மார்க்கு ப்ளஸ் ஒன் வேர்டில் கேட்டாங்கன்னா ஒரு மார்க்கில் கேட்கலாம். அதனால் இது நல்லா படித்து வச்சுங்க, ஈஸியாக இருக்கும்.